மறுமலர்ச்சி திமுகவுக்கு மட்டும் ஒரு இடம்னு ஒதுக்குனாங்க. அதை நான் தலைவரோட ரொம்ப கடுமையா வாக்குவாதம் பண்ணி அரசியல் இயக்கத்துல நம்முடைய நம்பகத்தன்மை போயிரும், திமுக திட்டமிட்டு நம்மை பழிவாங்குகிறது, வேற ஆப்ஷன் இருக்கு. அதாவது பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருந்தா ஒரு மூணு நாலு இடம் கிடைச்சிருக்கும், அண்ணா திமுக சேர்ந்திருந்தா ஒரு நாலு இடம் கிடைச்சிருக்கும். திமுகவை நம்பித்தான் தேர்தலில் அதுல திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிடுறாரு. அதாவது உணர்ச்சி வசப்பட்டு என்ன புண்படுத்தாதீங்க, என்ன இது பண்ணாதீங்கன்னா நம்ம சொல்றதுல நியாயம் கிடையாது. மறுமலர்ச்சி திமுகவுக்கு சின்னம் இன்னும் எந்த சின்னம்னு தெரியல, புதுசா இப்ப சொல்ல வேண்டியதில்லை. நாம திமுகவோடையே மதிமுக பல்வேறு கட்டங்களில் முரண்பட்டிருக்கிறது. திரு durai vaiko அவர்கள் திருச்சியில நடந்து கொண்டது வந்து ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை கிடையாது. அவருடைய தகுதிக்கு தகுந்த இடம் கிடைக்காமல் போனதற்கு காரணமே கூட தலைவர் vaiko அவர்கள் எடுத்த உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவுகள் தான் காரணம்ங்கிறது என்னோட கருத்து.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு தூத்துக்குடி செல்வம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நேற்றைக்கு திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்துல மதிமுகவை சேர்ந்த திரு durai vaiko அவர்கள் செத்தாலும் நான் சொந்த சின்னத்துலதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈரோடை சேர்ந்த கணேசமூர்த்தி தற்கொலை முயற்சி எடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? திமுக இருந்து எதுவும் அழுத்தம் மதிமுகவுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களா? இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நீங்க ரொம்ப நாளா மதிமுகல பயணிச்சுட்டு வந்தீங்க, இப்போ பாஜகவுக்கு மாறி இருக்கீங்க, காரணம் என்ன சார்?
ஆ சார், மறுமலர்ச்சி திமுகல நான் மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக இருந்தவன், ரொம்ப காலம் இருந்தவன். தலைவர் வைகோவோட ரொம்ப நெருக்கமா இருந்த ஆட்கள்ல நானும் ஒருத்தன். இந்த இடஒதுக்கீடு, அதாவது திமுகவோடு தேர்தல் உடன்படிக்கை ஏற்பட்டு இடங்கள் எத்தனை இடங்கள் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடக்கும்போது சிபிஐ, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் கட்சிக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு இடங்கள் ஒதுக்குனாங்க. மறுமலர்ச்சி திமுகவுக்கு மட்டும் ஒரு இடம்னு ஒதுக்குனாங்க. அதை நான் தலைவரோட ரொம்ப கடுமையா வாக்குவாதம் பண்ணி அரசியல் இயக்கத்துல நம்முடைய நம்பகத்தன்மை போயிரும், திமுக திட்டமிட்டு நம்மை பழிவாங்குகிறது, அதனால வேற ஆப்ஷன் இருந்தா நம்ம தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு வெற்றி தான் இலக்கு, தேர்தல் வாக்கு அரசியலுக்கு வந்த பிறகு வெற்றி தான் இலக்குன்னு சொல்லி தலைவர்கிட்ட வாதாட வாதாடினேன். அவர் அதை உட ஒத்துக்கிடலை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வேற ஆப்ஷன் இருக்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருந்தா ஒரு மூணு நாலு இடம் கிடைச்சிருக்கும், அண்ணா திமுக சேர்ந்திருந்தா ஒரு நாலு இடம் கிடைச்சிருக்கும். நாலு இடம் கிடைச்சிருக்கும் போது நாலு பேருக்கு, நாலு கட்சியிலேயே ரொம்ப காலம் நீண்ட காலம் பயணிக்கிற நாலு பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். அதுல எனக்கெல்லாம் தேர்தல் அரசியல்ல எனக்கு உடன்படிக்கை இல்லை, நான் தேர்தலில் போட்டியிடுற விருப்பமும் இல்லை. அதே நேரத்துல அந்த இயக்கத்துல நீண்ட காலம் பயணித்தவர்கள் ஒரு மூணு நாலு பேர் தேர்தலில் போட்டியிட்டு இருக்க முடியும். ரெண்டாவது, தலைவர் அண்ணா vaiko அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறதுனால அவர் மகனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டாருங்கிற ஒரு கெட்ட பேர் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு மூணு நாலு இடம் வாங்கி கொடுத்து அதுல மூணு பேருக்கு, மற்றவங்க ரெண்டு பேரோ மூணு பேரோ கட்சிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து அதுக்கு பிறகு அதுல துரை வைகோ நின்றுருந்தா நல்லா இருக்கும், சின்ன வாங்குறதும் எளிமையா இருக்குங்கிறது என்னோட வாதம். அது நிராகரிக்கப்பட்டதுனால நான் வந்து அதுல இருந்து விலையை வெளியேறி பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துட்டேன். சரி, இப்போ நேற்றைக்கு திரு துரை வைகோ அவர்கள் திமுகவை நம்பித்தான், திமுக தான் அந்த கூட்டணியில பெரிய கட்சி, திமுகவை நம்பித்தான் தேர்தலில் அதுல திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில அவர் போட்டியிடுறாரு. அப்படி இருக்கும்போது அதுல இன்னும் கொஞ்சம் கவனமா கையாண்டு இருக்கணுங்கிறத என் கருத்து. இவ்வளவு தூரம் உணர்ச்சி வசப்பட்டு எங்களுடைய தந்தை தந்தையார் தியாகம் செய்தார், இதெல்லாம் எல்லாமே வெளிப்படையா தெரிஞ்ச உண்மை. அதே நேரத்துல இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு திமுக முன்னணி தலைவர்களுடைய மனம் நோகும்படி நடந்திருக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தோட முதன்மை செயலாளர் திரு கே நேரு அவர்கள் கூட ரொம்ப மன வருத்தப்பட்டதாக எனக்கு தகவல். ஏன்னா இவ்வளவு பக்குவம் இல்லாம, ஏன்னா ஒரு அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, நீங்க உதயசூரியன்ல போட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய மா மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாங்க. இத அவர் லாவகமா கடந்து போகணும். தேர்தல் அரசியலுக்கு வந்த பிறகு அதாவது உணர்ச்சி வசப்பட்டு என்ன புண்படுத்தாதீங்க, என்ன இது பண்ணாதீங்கன்னா நம்ம சொல்றதுல நியாயம் கிடையாது. ஏன்னு கேட்டா நமக்கு மறுமலர்ச்சி திமுகவுக்கு சின்னம் இன்னும் எந்த சின்னம்னு தெரியல. அது பம்பர சின்னத்துக்கு தேர்தலில் வழக்கு வருது. இன்னைக்கு கூட அந்த வழக்கு ஹியரிங் இருக்கு உயர்நீதிமன்றத்துல, அந்த வழக்கு இன்னைக்கு ஆஹ் வருது, லிஸ்ட்ல இருக்கு. ஆனா அவரு வந்து என்ன சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் எல்லாரும் நீங்க வந்து எங்களுக்கு இன்னும் சின்ன ஒதுக்கீடுல ஒதுக்கல, இன்னும் சின்ன ஒதுக்குற வரையும் கொஞ்சம் காத்துறீங்க, நீங்க எங்களுக்கு எங்களை வேற யாரும் யாராவது பார்க்க வேண்டாம், உங்களுடைய தோழமை ஏக்கமா பாருங்க, அதனால நீங்க எனக்கு ஆஹ் எந்த சின்னம் கிடைச்சாலும் நீங்க உங்களில் ஒருவனாக என்னை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கன்னு கே சொல்லியிருக்கணும். ஒண்ணு, இது நேற்று நடந்த நடந்ததை மாத்திரம் மட்டுமே நினைக்காதீங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிற பொழுதே திருச்சியில் வந்து தொடங்கி வைக்காரு, அது திமுக தலைவர். அந்த நிகழ்ச்சியிலுமே அப்படித்தான் இதே மாதிரிதான் வந்து கொஞ்சம் அதிகமா பேசும்போது அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திரு அமைச்சர் கே நேரு அவர்கள் வந்து கொஞ்சம் எப்ப ஓட்டு கேட்டு பேசுப்பா, அது அண்ணன் நேரு அவர்களுடைய இயல்பான பழக்கம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் உரிமை எடுத்து பேசுவார், கொஞ்சம் ஓட்டு கேட்டு பேசுப்பா அப்படின்னு காதுக்குள்ள சொல்றாரு. அத இவரு கொஞ்சம் வெளிப்படையாவே நான் முதலமைச்சர் முன்னால பேசணும்னு நினைக்க அண்ணன் நேரு வந்து சீக்கிரம் முடிச்சிருப்பான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி வெளி வெளிப்படையா அதை போட்டு உடைக்காரு. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை இல்லை. அதுவும் தேர்தல் நேரத்துல ஒரு வேட்பாளராக இருக்கிறவர் மிக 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 கவனமாக நடந்துக்கிடணும். வேட்பாளருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மிகப்பெரிய பொருள் இருக்கு, அர்த்தம் இருக்கு. அதனால இத திரு துரை vaiko அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும் அதுங்கிறதா என்னோட கருத்து. அதனால உணர்ச்சி வசப்படுறதுனாலேயே முப்பது ஆண்டு காலம் நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம், முப்பது ஆண்டு காலம் எங்கள் தந்தையார் வந்து ஒரு பெரிய தியாகி அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து புதுசா இப்ப சொல்ல வேண்டியதில்லை. நாம திமுகவோடையே மதிமுக பல்வேறு கட்டங்களில் முரண்பட்டிருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி மூணு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி திமுகவில் இருந்து திரு vaiko அவர்கள் ஆஹ் நீக்கப்பட்ட அந்த காலத்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னா வாரிசு அரசியல் வேண்டாங்கிறது தான் பிரச்சனை. அப்ப அதுக்கு பிறகு தொண்ணூத்தி மூணுக்கு பிறகு தொண்ணூத்தி ஆறுல தனிச்சு நின்று தொண்ணூத்தி எட்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில பிஜேபியோட கூட்டணியில இருந்தோம். தொண்ணூத்தி ஒன்பதுல அண்ணா தி திமுக தலைமையில பிஜேபி கூட்டணி. அப்படி வரிசையா பல்வேறு கட்டங்கள்ல அண்ணா திமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஆறுல அண்ணா திமுக கூட்டணி, மறுபடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தலை புறக்கணித்தது, ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாலுல இதே நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தோம். இப்படி பல்வேறு கட்டங்களில் பல்வேறு முரண்பாடுகளை சந்தித்து இது தேர்தலில் வந்து தி மதிமுக மட்டும்தான் அந்த நிலையை எடுத்திருக்கான்னு கேட்டா கிடையாது. எல்லா கட்சிகளுமே ஒவ்வொரு கா அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்பட்ட தேவைப்படுகிற சூழ்நிலை கள வியூகம் அமைக்கிறது வழக்கம்தான். அதே நேரத்துல நாம இப்போ திரு துரை vaiko அவர்கள் திருச்சியில நடந்து கொண்டது வந்து ஒரு முதிர்ச்சியான அணுகுமுறை கிடையாது. ரெண்டாவது, அந்த கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களை காயப்படுத்துறதாகவே அமைஞ்சிரும். ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஊடகத்துல இருக்கிற நண்பர்ங்கிறதுனால சொல்றேன், ஊடகத்தை சார்ந்தவர்கள் நீங்க ஒரு உங்க ஒவ்வொரு ஊடகத்துக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு, அல்லது ஒரு சார்பு இருக்கு, ஒவ்வொரு கட்சி சார்பு இருக்கு. அப்போ அந்த ஊடகத்தை ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் கேள்வி ஊடக நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அவங்களே கூட கேட்பாங்க, வாரிசு அரசியல் எதிர்த்தால உங்க அப்பா அரசியல் கட்சி கட்சி ஆரம்பிச்சாங்க, நீங்க இப்போ உங்க தந்தையார் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், நீங்க இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு கேள்வி கேட்டா அதை லாவகமா தான் கடந்து போகணும். இந்த முறை எங்களுக்கு ஒரு இடம் தான் கிடைச்சது. அதனால கட்சிக்காரங்க பெரும்பான்மையினர் என்னை போட்டியிட சொன்னதால் நான் போட்டியிடுகிறேன். வருங்காலத்தில் எங்கள் கட்சியில இருக்கிற முன்னணி தலைவர்களுக்கு வருங்காலத்தில் வரக்கூடிய தேர்தல்கள்ல வாய்ப்பு தருவோம்னு சொல்லித்தான் லாவகமா கடந்து போகணுமே தவிர அதுதான் ஒரு முதிர்ந்த அரசியல். இன்னும் சொல்ல போனீங்கன்னா திரு durai vaiko அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவினுடைய அடுத்த தலைவராக அடையாளப்படுத்தப்படுகிறவர். அப்ப அடுத்த தலைவருக்குரிய தகுதியை பண்பை அவர் வளர்த்திருக்கணும், அதை தவிர்த்திருக்கலாம். தலைவர் vaiko அவர்களே கூட தொடக்க காலங்கள்ல இப்படித்தான் உணர்ச்சி வசப்பட்டு பட்டு பட்டு சில மிகப்பெரிய அளவுல அரசியல்ல ஒரு சில குளறுபடியான அல குளறுபடிங்கிறத விட ஒரு தவறான முடிவுகளை எடுத்து அவருடைய தகுதிக்கு தகுந்த இடம் கிடைக்காமல் போனதற்கு காரணமே கூட தலைவர் vaiko அவர்கள் எடுத்த உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவுகள் தான் காரணங்கிறது என்னோட கருத்து. இன்னும் கூட திரு ஈரோடு கணேசமூர்த்தி, இன்றைக்கும் அவர் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக உதயசூரிய சின்னத்தில் நின்று ஓட்டு போட்டாங்க, போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. அவருக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பில் ரெண்டு இடம் வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னான். திமுக கூட்டணியில ரெண்டு இடம் வாங்கியிருந்தா ஒண்ணுல durai vaiko போட்டியிட்டு ஒன்னை இன்னொரு இடத்த வந்து ஈரோடு கணேசமூர்த்தி போன்றவர்ல நிப்பாட்டி இருந்தாங்கன்னா நியாயம் இருக்கு. அதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவர் ஈரோடு மொடக்குறிச்சி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், திமுக ரொம்ப வலிமையான மாவட்ட செயலாளர், கலைஞருடைய நம்பிக்கைக்குரிய மாவட்ட செயலாளர்ல ஒருத்தரா இருந்தார். அவருக்கு அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல திரு vaiko அவர்கள், தலைவர் vaiko அவர்கள் பொடா சட்டத்துல கைது செய்யப்பட்ட பொழுது ஈரோடு கணேசமூர்த்தியும் பத்தொன்பது மாசம் ஜெயிலில் இருந்தார். அவர் பத்தொன்பது மாசம் ஜெயிலில் இருந்தாரு. அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அந்த குடும்பங்கள் எல்லாம் அவரோடு தலைவர் வைகோவோடு சிறையில் இருந்த அந்த ஒன்பது பேருமே பல்வேறு கட்டங்கள்ல அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ நீங்க உங்களுடைய நலனை மாத்திரமே மையமா வைப்பதை விட திரு கணேசமூர்த்தியை போன்றவர்களை நீங்கள் வந்து அவருடைய தியாகத்தை மதித்து ஒரு வா ஒரு சீட்டு வாங்கி கொடுத்திருக்கத்தான் செய்யணும். ஒண்ணு. ரெண்டாவது, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு நீங்க இவ்வளவு வேகமா பேசுற நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆறு இடம் கொடுத்தாங்க. ஆறு இடம் கொடுக்கும் போது ஆறு இடத்துலயே நாங்க தனி சின்னத்துல போட்டியிடுவோம்னு சொல்லி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த வேகம், உணர்ச்சி, நான் சுயமரியாதைக்காரன்லாம் சொல்லி தேவையில்லாம அந்த கட்சி, அதாவது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஏதோ பிறக்கு இருப்பதை போல அதை வெளிப்படுத்துறது வெளிப்படுத்திருக்க வேண்டாம். இன்னைக்கு இருக்கிற இந்த வேகத்தை. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்கள் ஆறு இடமும் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம். யாரு? திரு திருமாவளவன் அவர்கள் ஆறு இடத்துல தனி சின்னத்தில் தான் போட்டியிட்டார். பானை சின்னத்துல போட்டியிட்டு ஆறுல போட்டியிட்டு நாலுல ஜெயிச்சாங்க. மறுமலர்ச்சி திமுக வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு ஆறு இடத்துல போட்டியிட்டு நாலு இடம் ஜெயிச்சாங்க. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆறு இடத்துல தனி சின்னத்துல போட்டிட்டு இருந்தாங்கன்னா அதுல நியாயம் இருக்கு. இப்போ மதிமுகவுக்கு எம்எல்ஏ கிடையாது, ஒரே ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் மட்டும்தான் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக். அதாவது அந்த கொள்கை ரீதியாக ராஜதந்திரம் வந்து ஒரு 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 சாமர்த்தியமான அணுகுமுறை வந்து அவங்க கிட்ட இல்ல. தலைவர் vaiko அவர்களுக்கு எண்பது வயது ஆயிட்டு, அது அவரு பலகீனம் ஆயிட்டாங்க, உடல் ரீதியா பலகீனம் ஆயிட்டாங்க. முதுமை எல்லோரும் வரவேற்க வேண்டியதுதான், எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது, முதுமை தவிர்க்க முடியாதது. ஆனா அடுத்த கட்ட தலைவராக இருக்கிற திரு தலைவர் என்று எதிர்பார்க்கப்படுகிற அல்லது முன்னிறுத்தப்படுகிற திரு vaiko durai vaiko அவர்கள் இன்னும் கவனமாக அந்த பிரச்சனைக்கு வா, அது நாங்க ஒரு சின்ன ஒரு தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிறதுக்கான நியாயமான காரணங்களை ஒன்றிரண்டு நிமிடங்களில் அவர் விளக்கி சொல்லி அந்த கூட்டத்துல வந்திருக்கிற திமுக கூட்டணி கட்சி நண்பர்கள் அனைவரிடத்திலும் இவர் ஒரு முதிர்ச்சியானவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கான அனைத்து தகுதிகளும் உள்ளவர் என்ப என்பதை இங்கே வந்திருக்கிற செயல் வீரர்களிடத்திலே அவர் நிரூபிக்கிற வகையில பேசியிருக்கணும். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, அதனால இதை பேசியிருந்தா நல்லதுங்கிறது என்னோட கருத்து.
Hi viewers, Masala Vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.